நீங்கள் கேட்கவிருப்பது Yaazhini Endroru Thennaruvi. எழுதியவர் Indra Soundarrajan. ஒலி வடிவில் வழங்குபவர் S Amirthavalli. அத்தியாயம் ஒன்று. இந்திரனுக்கோ பெண் களவாடும் பொருள். இந்திரனுக்கோ பெண் களவாடும் பொருள். ராமாயணத்திலோ பெண் கடத்தல் சரக்கு. ராமாயணத்திலோ பெண் கடத்தல் சரக்கு. பாரதத்திலோ பெண் சூதாட்டப் பந்தயம். பாரதத்திலோ பெண் சூதாட்டப் பந்தயம். அரிச்சந்திரனுக்கோ பெண் அடகு வைக்கும் தனம். அரிச்சந்திரனுக்கோ பெண் அடகு வைக்கும் தனம். பெண்கள் எத்தனை பெண்களடி! கவிதையில் கவிஞர் கே ஜி ராஜேந்திர பாபு. திருமகள் முதியோர் இல்லம் என்னும் பரந்து விரிந்த ஒரு பெரிய கட்டிடத்தின் முன் தேங்கி நின்றது அந்த ஆட்டோ. அதிலிருந்து வயதான ஒரு ஆணும் பெண்ணும் இறங்கினர். அவர்கள் கொண்டு வந்திருந்த இரண்டு பெரிய சூட்கேஸ்களோடு ஒரு படுக்கை கட்டும் கூடவே சேர்ந்து இறங்கியது. வயதான பெரியவர் ஆட்டோக்காரனுக்கு பணம் கொடுக்க தயாரானார். ஆனால் அந்த ஆட்டோக்காரன் முதியோர் இல்ல பெயர் பலகையை பார்த்துவிட்டு அவர்களையும் பார்த்தபடியே, பணம் இருக்கட்டுங்க, நீங்க இந்த இல்லத்துல சேர வந்திருக்கீங்களா என்று கேட்டான். அவரிடம் ஆமோதிப்பாய் தலையசைப்பு. ரொம்ப நல்ல முடிவு, உங்களுக்கு இனிமே நல்ல காலம் ஆரம்பம். பணம் வேண்டாம், உங்களை நான் இங்க கொண்டு வந்து விட்ட புண்ணியந்தான் எனக்கான கூலி. நான் வரேன் என்றான். அவர் முகத்தில் ஆச்சரிய வரிகள். என்ன பாக்குறீங்க? நான் உள்ளதைத்தான் சொன்னேன். அது இல்லப்பா, இப்படி கூட ஒரு ஆட்டோக்காரனான்னு தான் ஆச்சரியப்பட்டேன். அட நீங்க வேற, என்னை விட நல்ல ஆட்டோக்காரங்க நிறைய பேர் இருக்காங்கய்யா. ஆனா நான் இப்பதான்ப்பா என் வாழ்க்கையில பாக்குறேன், ஐம்பது ரூபா கூட பெறாத சவாரிக்கு நூறு ரூபா புடுங்கிறது தான் எங்க ஊர் ஆட்டோக்காரங்க வழக்கம். கேட்டா அவங்க பேசுற பொருளாதாரத்தை, கம்யூனிச சித்தாந்தத்தை உலகத்துக்கு கொடுத்த மார்க்ஸ் கூட பேசியிருக்க மாட்டார். லிட்டருக்கு ஒரு ரூபா பெட்ரோல் விலை ஏறினா பத்து ரூபாய ஒரு சவாரிக்கு ஏத்துற ரொம்ப நல்ல மனசு கொண்டவங்க தான் எங்க ஊர் ஆட்டோக்காரங்க. இந்த அரசாங்கம் சமுத்திரத்துல பாலம் கட்டுது, ஆனா ஆட்டோ டிரைவர்களை மீட்டர் போட்டு ஓட்ட வைக்க அதுக்கு துப்பு இல்ல. ஏன்னா எந்த எம்எல்ஏ மந்திரி நிக்க ஆட்டோல போறாங்க, போனால நடக்கிற அநியாயம் தெரியும். அவர் கொடுத்த நீண்ட விளக்கம் உடனிருந்த அவர் மனைவிக்கு பிடிக்கவில்லை என்பது அவர் முகம் போன போக்கில் தெரிந்தது. போதும், காசு கொடுத்துட்டு வாங்க, ஒருத்தர் பேசிடக்கூடாதே என்றாள் சற்று சினத்துடன்.
விடுங்கம்மா, ஐயா பேசுறதும் நியாயந்தாங்களே. நான் மீட்டர் போட்டா என்ன வருமோ அதைத்தான் கேட்குறேன். எனக்கு எந்த குறையும் இல்லை. சொல்லப்போனா எனக்கு தான் கஸ்டமர்கள் அதிகம். அப்புறம் யா, ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு கூட நடந்து கிடக்க இப்ப யாருமே விரும்புறதில்ல. ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் கட்டாயம் நடக்கணும்னு டாக்டர் சொல்றார். ஆனா யார் நடக்கிறா? கால் இருக்கிறது வீட்டுக்குள்ள நடமாடுறதுக்கு மட்டும்தான்னு நினைக்கிறாங்க. இதனால உடம்பு பெருத்து போய் அதை குறைக்க பாடாப்படுறாங்க. எல்லாரும் கௌரவம் பார்க்காம நடக்கிற முடிவுக்கு வந்தாலே போதும்யா, ஆட்டோக்காரங்க தானா திருந்திடுவாங்க. தப்பு பொதுமக்கள் கிட்டேயும் இருக்கு. நான் வரட்டுமா? அவனும் ஒரு நல்ல பதிலைத்தான் சொன்னான். சந்தோஷம்பா, இந்தா பணத்தை தயவு செய்து வாங்கிக்கோ. ஏங்க, உங்களுக்கு நான் உதவி செய்ததா இருக்கக்கூடாதா? எனக்கு பணத்துக்கு குறைவே இல்லப்பா. வட்டி மட்டுமே எனக்கு மூணு நாலு லட்சம் மாசத்துக்கு வருது. நான் டாக்ஸியிலேயே வந்திருக்கலாம். ஆனாலும் நான் கொஞ்சம் சிக்கனமானவன். அதான் சென்னையிலிருந்து இந்த மதுரைக்கு ரயில்ல வந்து ஆட்டோவில் வந்திருக்கேன். ஓ, நீங்க சென்னைக்காரரா? ஆமா, ஆனா இனி நான் மதுரைக்காரன் சொல்லிக்கொண்டே பணத்தை கொடுத்துவிட்டு அந்த முதியோர் இல்லத்துக்குள் நுழையத் தொடங்கினார். ஈஸ்வரா, இந்த ஆசிரமத்துல இருக்கிற யாருக்கும் காதே கேட்கக்கூடாது என்று உடன் நடக்கும் அவர் மனைவியிடம் வேடிக்கையான பிரார்த்தனை. அலமு, இவ்வளவு நாள்தான் என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டே இருந்த, இனியாவது கொஞ்சம் சும்மா இரு. நான் ஒன்னும் அர்த்தம் இல்லாம பேசுறவன் கிடையாது. உனக்கும் அது நன்னா தெரியும். இருந்தும் நான் வாயை திறந்தாலே உனக்கு பிடிக்க மாட்டேங்கிறது. அவர் அலுத்துக்கொள்ள அவர் வசம் சூட்கேஸ் மிகவே கனத்தது. அவரால் தூக்க முடியவில்லை. யாராவது உதவ மாட்டார்களா என்று எதிரில் பார்த்தபோது அந்த முதியோர் இல்ல முகப்பில் இருக்கும் ஒரு சிறிய பிள்ளையார் சிலைக்கு கற்பூர ஆரத்தி நடந்து கொண்டிருந்தது. இல்லத்தை சேர்ந்த சிலர் வணங்கியபடி
Sample complete. Ready to continue?